எம்மா மருமோள என்னத்தே சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லம்மா, நான் இன்னைக்கு வீட்டுக்கு போலான்னு இருக்கேன் பத்துக்க. என்ன வரியுமா சொல்றியா, வீட்டுக்கு போறீங்களா? ஆமாம்மா, இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, வேற அங்க வீட்டை இருட்டா போட்டுட்டு அவ்வளோ இங்க இருந்தா நல்லாவா இருக்கும். வேணா சாருமதி நாங்க விட்டுட்டு போறேன், அவ உனக்கு கூட மாட ஏதாவது ஒத்தாசைக்கு இங்க இருப்பா. நீங்க சடங்கு வேலையை பாருங்க. நான் போய் இன்னைக்கு அங்க விளக்கெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு நாள் கொழுக்கட்டையை சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு கும்பிட்டுட்டு நாளைக்கு நான் காலையிலே வாரேன். அட ஆமால்ல, இன்னைக்கு கார்த்திகை தீபமோ, நான் சாமி கும்பிட முடியாதுன்னு சடங்கு இருக்கிறதுனால. நீயும் கும்பிடலாம், நாற்பத்தொன்னு கழிஞ்சிட்டுனா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு நேரம் இருக்குமான்னு தெரியல. இந்த பத்திரிக்கை கொடுக்க நானும் உறங்க வெளியே போயிருவோம், போயிட்டு எப்போ வாரமோ. அதுக்கு மாவு கிவெல்லாம் பிரிக்கணும், எல்லாம் வேலை அது வேற நிறைய கிடக்கும். அந்த வேலையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாத வீட்டில இருந்து. சாமி கும்பிடணும்னு நினைச்சா பதினாறு கழிச்சிட்டாலே கும்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நீ சடங்கு வேலை கிடக்கல, நீ போய் பாரு. நான் வேணா அங்கே சாமி கும்பிட்டுட்டு கொழுக்கட்டையெல்லாம் சுட்டுட்டு எடுத்துட்டு வாரேம்மா. இங்கே அவ்வளோ இருக்கும் கொண்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போய் உனக்கு சடங்கு பத்திரிக்கை வைக்க வேண்டிய வேலையை பாரு, சடங்கு வேலையை பாருங்க நீங்கள். அப்படின்னா ரமணி, நானும் ஒரு வீட்டுக்கு போயிட்டு வழக்கு போட்டுட்டு வந்துட்டுமா இன்னைக்கு? என்ன அவ்வளோ நேரம் கிளம்புறேன் கிளம்புறேன் இங்கேயே? அப்போ இங்கே வீட்டில் யாரும் சடங்கு வேலையை பார்க்கறது? எனக்கு கூடமாட இருந்து நானும் பத்திரிக்கை வைக்க போயிருவேன். இங்கே பிள்ளைகள் வேற சடங்கு சடங்கானவா வீட்டுக்குள்ளே கிடக்கா, வேற அந்த பிள்ளைய ஒத்தையில போட்டுட்டா போக முடியும்? அதான் நான் தான் இருக்கல மைனி, நான் பார்த்துக்கிறேன் பிள்ளைகள் வேலை. நீங்கள் பத்திரிக்கை வைக்கணும்னா போயிட்டு வாங்க. ஆ சரி ரமணி, அப்போ நீ பிள்ளைகள் வேலை பார்த்துக்க என்ன. ஏன்னா நான் பத்திரிக்கை வைக்க போனேன்னா எப்போ வருவேன் வீட்டுக்கு, நேரங்காலம் தெரியாமல் சுற்றிட்டு அடப்பேன் பத்தியா, அதான் சொன்னேன். நானும் வீட்டுக்கு போனால் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் ரமணி போவேன். அதுக்கப்புறம் தான் வீட்டை கொஞ்சம் அங்கங்க தூசியெல்லாம் தொடச்சி கொஞ்சம் ஒட்டடை அரைச்சி விட்டு சாமி கும்பிட நல்லா விளக்கு விளக்க தேய்ச்சி விளக்கு போடாமல் இருக்க முடியாதுல்ல வீட்டை, அதுக்கு தான். சரிக்கா சரிக்கா போயிட்டு வா. நான் என்ன வீட்டுக்கு எப்போ வருவேன்னு தெரியல, பத்திரிக்கை வைக்க ஒரு பத்து மணிக்கு போல போவோன்னு இருக்காரு இவரு. இவர் கடைக்கு போயிட்டு வரேன்னு இருக்காரு, இனிமேல் தான் கிளம்பணும். சரி அப்போ நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு இருங்க, அப்புறம் உனக்கு எப்போ கிளம்பணும்னு தோணுதோ நீ கிளம்பி போயிட்டு வா என்ன. ஆ சரி ரமணி. எம்மா மருமூளை, சஞ்சயை மட்டும் என்னைய கொண்டு போய் பசியாத்தி விட சொல்லுமா, நான் போயிடுறேன். ஆ சரி தே.
என்ன மாப்பிள்ள, இன்னும் உங்க அம்மா பத்திரிக்கையே பார்க்கலையோ?
ஆமல சஞ்சய், இன்னும் அவங்க பார்க்காததுனாலதான் இன்னும் வீட்டுல பிரச்சனை வெடிக்காம இருக்கு. யாரும் போன பண்ணி போட்டுக்கிட்டு கொடுக்காம இருக்கணும். அப்படி கொடுக்கலன்னா தப்பிச்சிட்டோம்.
தப்பிச்சிட்டோமா? தப்பிச்சிடுவ அப்படின்னு சொல்லு. நீ தான் மாட்டுவ மகனே, நான் இல்ல.
பாத்தியா, நைஸா கழட்டி விடுற பத்தியா என்னைய?
அட அதுக்கு இல்லல மாப்பிள்ள, நான் வந்து என்ன பண்ண முடியும்? நானும் அந்த பேர்லாம் எழுதி கொடுத்தேன்னு சொன்னா உங்க அம்மா என்ன ஒத்துக்கிடவா செய்வாவ? நீ தானே நல்லா தெரியும் உங்க அம்மைக்கு, வேற நீ தானே மாட்டுவ, அதைத்தான் சொன்னேன்.
அதுக்கு தான் எங்க அப்பா இருக்காரு, அவரை உள்ள இழுத்து விட்டா எங்க அம்மா சமாதானம் ஆயிடுவாவ. அப்படியே அடியை வாங்காதாருன்னு எங்க அப்பா வாங்கிடுவாரு. சும்மா கடை.
அடப்பாவி.
ஐயா சஞ்சய்.
என்னம்மா?
ஆச்சியை கொஞ்சம் பைக்கில் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுறியா ஐயா? பஸ் ஏற்றி விட்டு வந்துரு. ஆச்சி இன்னைக்கு வீட்டுக்கு போறாவலாம்.
என்னம்மா அந்த ருக்குக்கு எதுக்கு இப்ப கிளம்புதான்? சடங்கு வரைக்கும் நான் இங்கதான் இருக்க போறேன்னு இப்ப ருக்குக்கு என்னவா?
இன்னைக்கு தான் கடைசி வெள்ளி கார்த்திகை, இன்னைக்கு தான் கார்த்திகை தீபம் வேற. அதான் வீட்டை அங்கே இருட்டா போட்டுட்டு இங்கே இருக்க முடியாதுல்ல அவ்வளோ நேரம். அதான் போய் விளக்கு போட்டுட்டு கொஞ்சம் கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு எடுத்துட்டு நாளைக்கு வாரேன்னு இருக்காவே.
ஓ அப்படியா விஷயம். அப்ப ருக்கு வீட்டுக்கு போய் கொழுக்கட்டை சுட்டு சாமி கும்பிட்டுட்டு எடுத்துட்டு வருமா நாளைக்கு? சூப்பர் சூப்பர். ருக்கு செய்யற கொழுக்கட்டை கூட சூப்பரா தான் இருக்கும்.
ஆமால சரி வா, வந்து ஆச்சியை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வா. சாப்பிட்டுட்டாவ, இனிமேல் கிளம்ப வேண்டியது தான்.
ஆ சரிம்மா, இந்த வாரேன்.
ஏலே சரண, நீ பத்திரிக்கை வைக்க போனேன்னா இவன் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு வருவான். வந்தப்பறம் ரெண்டரை போங்க, என்ன எங்க போறதா இருந்தாலும் பார்த்து கவனமா வண்டி ஓட்டணும்.
ஆ சரி தே. ஏல சஞ்சய், அப்ப இன்னைக்கு எங்க வீட்டுல கார்த்திகை தீபம் கிடையாதோ?
தெரியல. சரி விடு, அதான் எங்க ருக்காச்சி அங்க போய் சாமி கும்பிட்டு கொழுக்கட்டை எடுத்துட்டு வரேன்னு இருக்கலாம். எங்க ருக்காச்சி செய்யற கொழுக்கட்டை சூப்பரா இருக்கும்ல, நாளைக்கு சாப்பிடுவோம்.
ம் சரி போ, போய் முதல் பஸ் ஸ்டாண்ட்ல அவங்கள விட்டுட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம பத்திரிக்கை வைக்க போவோம்.
ஆ சரில, அப்போ நீ பத்திரிக்கையில ஏதாவது பேர் எழுத வேண்டியதெல்லாம் இருந்துச்சுன்னா எழுதி விட்டுரு, நான் போய் ஆச்சி விட்டுட்டு பஸ் ஏற்றி விட்டு வாரேன்.
ஆ சரி மாப்பிள்ள.
எப்ப சோனி, இந்தா இந்த புளியும் சேர்த்து வச்சு ராவு, அப்பதான் பானை நல்லா அழுக்கு போகும். விம்மு ஸ்க்ரப்பரை மட்டும் போட்டு தேய்ச்சா ஒன்றும் அது பளபளப்பாகாது. இந்த புளியும் வச்சு கூட வச்சு தேய்ச்சாதான் பித்தளை பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு மின்னும். எப்ப சந்தியா, ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு பத்துக்க, என் வயிற்றுல கலப்பாத. இன்னைக்கு ஏன் தான் ஸ்கூலு லீவ் விட்டாவளோன்னு இருக்கு. ஐயோ இவ ஒருத்தி இன்னும் ஸ்கூல்லே இருப்பா. காலேஜ் பனி காலேஜ் சொல்லு. அந்த பானையை கொண்டு மண்டை உடச்சிருவேன் பத்துக்க. வாயில என்ன வருதோ அதான் சொல்ல முடியும். காலேஜோ ஸ்கூலோ எல்லாம் ஒண்ணுதான். காலேஜ் நல்லா ஜாலியா இருக்கும்னு பார்த்தா அதுவும் ஸ்கூல் மாதிரி தான் இருக்கு. டார்ச்சர் பண்றாவ. அங்கிருந்து தப்பிச்சு வீட்டுல லீவ் விட்டா ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா வீட்டுல டார்ச்சர் பண்றாங்க. இதுக்கு காலேஜுக்கே போயிடலாம் போல இருக்கு. நானே வயிற்றுச்சல்ல இருக்கேன், ஏன் வயிற்றுச்சல கலப்பிக்கிட்டு இருக்கா? நீயே புளியை வச்சு கொண்டு வந்து போய் தேயலா. நான் சும்மா யானை தானே சும்மா தான் தேய்ச்சி போடுவேன். புளியெல்லாம் குழம்புல போடுவாவ கண்டிருக்கு. இதை வச்சு பாத்திரத்தை தேய், அதை தேய், இதை தேய்னு உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கா. எப்ப இந்த கொம்மி குத்து விளக்கு மட்டும் தானே தேய்க்க சொல்லுவா. இப்ப என்ன அண்டா குண்டாவெல்லாம் தூக்கி கொண்டு வச்சுக்கிட்டு தேய்ங்கங்க. நேத்து தான் மழைன்னு சொல்லி லீவு விட்டாவ, இன்னைக்கு எதுக்கு காலேஜ் லீவ் விட்டாவ? நல்லா வெயில் தானே அடிக்குது, இன்னைக்கு காலேஜ் வச்சிருக்கலாம்ல. நேத்து பள்ளிக்கூடத்துக்கு தான் லீவ் விட்டாவ, இன்னைக்கு காலேஜுக்கும் சேர்த்து லீவ் விட்டு வச்சிருக்காங்க. என்னத்துக்கு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இன்னைக்கு யார் லீவு கேட்டா? தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லாக கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி விளக்கு தேய்க்க வேண்டிய வேலை இருக்குன்னு சொல்லி லீவ் விட்டுருப்பாவெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்மளாம் வேலை செஞ்சு சாவட்டோன்னு இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷனுக்கு இனிமேல் லீவ் விடக்கூடாதுன்னு சொல்லணும். அப்பதான் நம்மள வேலையில இருந்து தப்பிக்க முடியும். சரி சரி, கோவப்படாத. இந்த அப்படி அம்மா கை வலிக்குன்னு சொல்றாள்ல தேய்க்க முடியலன்னு. இந்தா நீ கொஞ்சம் புளி எடுத்துக்க. இந்த புடி, நீ அந்த புளியை வச்சு புளி தண்ணி வச்சு தின்னு போ. ஏலா என்ன சத்தம்? தேய்க்கலாம் இல்லையா பாத்திரத்தை? ஏ அப்பா சோனி அங்க பாரு பாத்திரத்தை. ஏ அப்பா, இப்ப கொம்மி இதெல்லாம் எங்க இருந்து தூக்கிட்டு வர நீ? ஏலா பரன்ல இருந்து தான் எடுத்துட்டு வரேன். இதெல்லாம் காய்லாங்கடையில போடாம நீ இதெல்லாம் என்னத்துக்கு வீட்ல வச்சு வச்சிருக்க? என்னது காய்லாங்கடையில போடணுமா? இதோட அருமை தெரியுமாடா உங்களுக்கு? ஆமா, இதோட அருமை பொல்லாத அருமை. இதெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி கையே உடைஞ்சு போகுதுவே. ஒரு பாத்திரம் தேய்க்கிறதுக்கே ஓராயிரம் மணி நேரம் ஆகுது. இதை நம்ம யூஸும் பண்ண மாட்டோம், ஒண்ணும் பண்ண மாட்டோம். அப்புறம் என்னத்துக்கு இதெல்லாம் வச்சிருக்க வீட்டுல? தூக்கி தூர போட வேண்டியது தானே. எல்லாம் கூறு கெட்டவள, இதெல்லாம் எங்க அம்மா காலத்துல உள்ளது. அவ பொக்கிஷமா சேர்த்து வச்சிருக்கா. அதை கொண்டு போய் காயிலாங்கடையில போடுங்கிய. உங்க அப்பனுக்கு சீதனமா கொடுத்த பொருளெல்லாம் அவன் வித்து குடிச்சு விட்டாரு அவ்வளத்தையும். நானே இதை அவருக்கு தெரியாம பரன்ல போட்டு துணியை போட்டு மூடி ஒளிச்சு வச்சிருந்தேன். அதனால இந்த பாத்திரம் இன்னும் கிடக்கு வீட்டுல. இதை கொண்டு போய் விற்கணுங்கால இவ.
எம்மா இதை நம்ம தான் புழங்கே மாட்டேங்கிறோம்லாமா, அப்புறம் எதுக்குமா இதை பத்திரப்படுத்திட்டு அடக்க? வருஷத்துக்கு ஒரு முறை கீழே எடுத்து எடுத்து தேய்ச்சி தேய்ச்சி கழுவி கழுவி மறுபடியும் மேலே தான் வச்சு அது கருத்து கருத்து போகுது. என்னத்துக்கு அப்புறம் அதை வீட்டில் வச்சுக்கிட்டு தூக்கி தூரையாவது போடலாம்ல நீ. ஏலா அப்படி சொல்லாதீங்களா. இந்த பொருளெல்லாம் அடுத்து உங்களுக்கு சீதனமா கட்டிக்க போறவங்களுக்கு கொடுக்கணும். நீங்க போற வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு தான் நான் இதெல்லாம் பத்திரப்படுத்தீங்க. ஏது இந்த இட்டு போன பானையை நான் சீதனமா நான் கல்யாணம் ஆகி போற வீட்டுக்கு கொண்டு போனோம். என்ன நீயே பாரு, இந்த பானை இப்பயே இவ்வளவு அடி வாங்கியிருக்கு. இதை நாங்க கொண்டு போனோம்னா அந்த மாமியா கையாலே மறுபடியும் இந்த பானையால நான் அடி வாங்க வேண்டியிருக்கோம். அதானே சோனி அந்த பானை நெளிஞ்சதுக்காகவே ஐயா மாமியார்ட்ட அடி வாங்குவா, ஏன் அந்த பானை நெளிஞ்சிருக்குன்னு. அதுக்கு தான் இந்த கொம்மி பிளான் பண்ணிட்டா போல இருக்கு, நம்ம அங்க போய் கேவலப்படணும்னு. உங்களுக்கெல்லாம் இதோட அருமை எங்களா தெரிய போகுது? உங்களுக்கெல்லாம் வேண்டான்னா நீங்களே என்னனையும் போங்க, நான் இதை நானே வச்சுக்கிட்டேன். நீயே வச்சுக்க, சாவர வரைக்கும் நீயே பத்திரமா தேய்ச்சி தேய்ச்சி கழுவி கழுவி பரன்ல போட்டு பத்திரமா வச்சுக்க. அது அந்த குத்துமணியும் சைஸையும் பாரு, உன் உயரத்துக்கு இருக்கு. நீயே அந்த குத்துமணிக்குள்ள போய் உட்கார்ந்துக்கலாம் போல இருக்குப்பா கொம்மி. என்ன உட்கார்ந்துக்க, அப்படியே உருட்டி விடுறேன் போயிரு. ஏலா ரொம்ப ஓவரா போறிய ரென்றான் சொல்லிட்டேன் அம்மா. பின்ன என்னம்மா, எப்பயும் சாமி கும்பிடணும்னா வழக்க தான் தருவேன். சரி வழக்க தேய்ச்சி கொடுத்துட்டு போலாம், சரி லீவு தானேன்னு பார்த்தா நீ என்ன அண்டா குண்டாவெல்லாம் இறக்கிக்கிட்டு இருக்க. ஏலா பொங்கலுக்கு க்ளீன் பண்ணணும்ல, வருஷத்துக்கு ஒருக்கா பொங்கலுக்கு தானே எல்லாத்தையும் இறக்கி க்ளீன் பண்ணி வெள்ளை அடிப்போம். அதான் சரி இன்னைக்கு விளக்கு தேய்க்கல லீவு தானே, பிள்ளைகள் இதை இறக்கி கொடுத்தோன்னா கையோட தேய்ச்சி தந்துருவாளுவல, தொடச்சி மேலே துணியை போட்டு சுற்றி வச்சிடலாமே நினச்சிக்கிட்டு அவ்வளோத்தையும் இறக்குனேன். இப்போ கழுவுணுன்னா அடுத்து பொங்கலுக்கு நீங்கள் இதை கழுவ வேண்டிய வேலை இருக்காதுல்ல. நீ மறுபடியும் பொங்கலுக்கும் அவ்வளோத்தையும் இறக்கி மறுபடியும் தேய்ச்சி கழுவிதாங்க நான் தொடச்சி வைக்கேன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீ அப்படிப்பட்ட ஆளுதாம்மா. சே சே வருஷத்துக்கு ஒருக்கா கழுவுனா கூட எனக்கு போதும். எனக்கு கையை உழையுது, என்னால் தேய்க்க முடியல. இல்லாட்டினா நான் உங்களுக்கு தயவே எதிர்பார்ப்பேன். நானே அழகா புளியும் கொஞ்சம் மண் செங்கல் மண்ணுன்னு சேர்த்து வச்சு வச்சு தேய்ச்சி அரைக்கி தேய்ச்சாலே போதும், நல்ல பல பல ஆயிரம் பாத்திரம்லாம் நானே தேய்ச்சி வச்சிருவேன். எனக்கு முடியாம தான் நான் உங்கள் வேலை தேய்ச்சி தாங்க தேய்ச்சி தாங்கன்னு கெஞ்சிட்டு அடக்கேன். ஆமா அது என்ன பாத்திரம்? அச்சய பாத்திரமா? ஏதுல இதுவா? ஆமா இது என்ன அச்சய பாத்திரமா? அது வாழைப்பூ சட்டி மாடல்னு சொல்லுவோம், அப்புறம் காது வலின்னு சொல்லுவோம். நிறைய பேர் உண்டு. எனக்கே நிறைய பேருக்கிறெல்லாம் மறந்து போச்சு. அது ஒரு சரவம் தான், அதுவும் நல்லா இருக்கும், புழங்கதுக்கெல்லாம் வாட்டமாக இருக்கும். என்னமோ போ, எல்லாத்தையும் பார்த்தாலே எனக்கு கோபம் கோபமாக வருது. என்ன இதில் எத்தனை பொருள் இப்படியே இருந்தே ஓட்டையாச்சோ தெரில, அதை கூட பார்க்காம தேய்ச்சி தேய்ச்சி எடுத்து மேலேயே வச்சுக்கிட்டு இருக்கா. ஏலா இப்போல்லாம் இந்த மாதிரி பாத்திரம் வாங்கணும்னா என்ன விலை கொடுக்கணும் தெரியுமா? எல்லாம் ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு மேலே கொடுக்கணும். அவ்வளவு அப்படி கொடுத்தா கூட இந்த வெயிட்டுக்கு இந்த மாதிரி பொருளெல்லாம் கிடைக்காது. இந்த பாத்திரம் அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கும். வேணா தூக்கி பாருங்களா. இப்ப நினைச்சாலும் இந்த மாதிரி செம்பு பாத்திரம்லாம் வாங்க இயலாது, பித்தளை பாத்திரம். இதெல்லாம் இப்ப பொக்கிஷம், அது தெரியாம நீங்கள் போய் பேசிக்கிட்டு இருக்கியே. ஆமா ஆமா பொக்கிஷம் தான் பொக்கிஷம் தான், பத்திரமா வச்சுக்கோ.
சரி, எல்லாம் தேய்ச்சி எடுத்து பத்திரமா வைங்க. அம்மா வந்து தொடச்சி எடுத்து வச்சுக்கிடுறேன். நான் போயிட்டு இங்கே இவட்ட போயிட்டு ஓலைக்கு சொல்ல போனோம். ஓலை வெட்டுறேன்னா அவள் தான் வாரேன்னா, பெரிய பொண்ணு, அவளை தான் கூப்பிட்டு ஓலை வெட்டிட்டு வரணும். ராத்திரி தானே கொழுக்கட்டை சுடுவோம். அதுக்கு முன்னாடி ஓலையை வடலில இருந்து கரெக்டாக வெட்டிடணும். பக்கத்தில் எங்கன்னா கிடச்சிச்சின்னா வேற ரொம்ப தூரம்லாம் போய் தேட இயலாது. ஏன்னா அவ்வளோ வடலிலையும் அவ்வளோ அன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு கொழுக்கட்டை செய்யணும்னு சொல்லிட்டு வரலி எல்லாம் சோழி முடிச்சிருவாவ. நம்ம தோட்டத்து பக்கமும் போய் காவலுக்கு வேற போனோம். அதனால் நான் போய் அங்கே பார்க்கேன். நீங்கள் வந்து வீட்டு வேலையை பாருங்க. என்ன வந்து அம்மா அரிசியை ஊற வச்சுக்கிடியே, சாயங்காலமாக இடிச்சு இது நம்மளே சளிச்சுக்கிடலாம். சரிம்மா சரிம்மா, நீ போயிட்டு வா, நாங்கள் பார்த்துக்கிடுறோம். ஆ பாத்திரம்லாம் பத்திரம். அந்தால இந்தால தூக்கி போட்டு பாத்திரத்தை சப்பி விடாதீங்க. இதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை சப்பதுக்கு ஒன்றும் இல்லை, ஏற்கனவே ரொம்ப அடி வாங்கி தான் இருக்க அவ்வளவும். நீ போ, இடத்த காலி பண்ணு. பாத்தியாவே, இதெல்லாம் எனக்கு என்னமோ பனிஷ்மெண்ட் மாதிரி தெரியுது. இந்த பாத்திரத்தை வேற இவ மாமியார் வீட்டுக்கு கொடுத்து விடுவாளாம். அங்கே அந்த மாமியார் நம்மளை என்ன கொடுமைப்படுத்துமோ தெரியல. இதில் இதையும் வேற அந்த கொம்மி தந்து விட்டு இந்த நமக்கு நாமே தூணியை வச்சுக்கிட்டுறதும் பவல அந்த மாதிரி ஆகி போயிடும். இதை கொண்டு போய் உட்கார்ந்து தேய் தேய்ன்னு அங்கேயும் போய் நம்ம தேய்க்கணுமா? நானும் இதை எடுத்துட்டு போக முடியேன். பேசாட்டிக்கு சந்தியா, நீ கல்யாணம் ஆகி போகும்போது அவளத்தையும் அள்ளிட்டு போயிருஎன்ன, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏய் சோனி, பாத்தியா நைஸா அவ்வளோத்தையும் என்கிட்ட தள்ளி விட வாக்க பத்தியா நீ? நான்லாம் இதை எடுத்துட்டு போக முடியம்மா, நீயே வேணா கொண்டு போ, நான் தாராளமாக உனக்கே தாரேன், அவ்வளோத்தையும் விட்டு கொடுக்கேன், நீயே கொண்டு போ ஜோனி. எனக்கு கோடி ரூபா கொடுத்தாலும் எனக்கு இந்த பாத்திரம் எதுவும் வேண்டாம். நான் எல்லாம் மாடர்ன் பாத்திரமா வாங்கி யூஸ் பண்ணிக்கிடுவேன். இந்த பித்தாளை பாத்திரன்ற கதையே வேண்டாம் எனக்கு, நீயே கொண்டு போயிரு. உன் மாமியாருக்கும் உனக்கும் தான் சரியா இருக்கும். அந்த வீட்டுக்கு அந்த மாமியாரை இதை பொக்கிசமா நம்ம அம்மா மாதிரி அவளும் பத்திரமா பார்த்துக்கிடும் அந்த பொம்பளையும். நீ அவளத்தையும் கொண்டு போய் அந்த பொம்பளைட்டே கொடுத்துரு, அது உட்கார்ந்து நம்ம அம்மா மாதிரி தேய் தேய்ன்னு தேய்ச்சி பத்திரப்படுத்தி அது பரனில் போட்டு அது மவளுக்கு கொடுக்கும். அதான் சரண் அம்மா தானே உன் மாமியார், அது நம்ம வீட்டுல இருந்து எது கொடுத்தாலும் வாங்கிக்கிடும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நிறைய விலைக்கு போகுமா. உங்க மாமியார் இதையும் ஆட்டையை போட்டு வச்சுக்கிடும், கொடுத்துவிடு கொடுத்துவிடு. எவ சோனி, நீ ரொம்ப ஓவரா போறா பத்துக்க. என்ன மாமியார் மேல பாசமா? சும்மா இருப கிறுக்கி, இந்த புளிய வாங்கி தேக்கியா இல்லையா? எனக்கு புளிலாம் வேண்டாம், நான் விம்ம போட்டு எவ்வளோ ராவ முடியுமோ அவ்வளோ ராவேன், அவ்வளோதான். ரொம்பலாம் பளபளன்லாம் ஆகாது நான் தேய்க்காது. என்ன நீயும் போ, நான் தேய்க்கிற பாத்திரத்தெல்லாம் நான் தனியாக வச்சிருவேன்ப்பா. வேற அம்மா பளபளன்னு இல்லைன்னா ரெண்டாவது ராவுன்னு விட்டுருவா, பார்த்துக்க. அதெல்லாம் எனக்கு சமாளிக்க தெரியும், நீ உன் வேலையை பாரு. குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு, அச்சம் விளக்கு வெக்கம் விளக்கு, ஆசை தீர அப்பளமா என்ன நொறுக்கு, வாராஜா என் ரோஜா சூடாம கிடக்கு, நோகாம கையால லேச மடக்கு, இச்சி முச்சி முத்தம் கொடுப்போம், உடம்பில் மச்சம் நூறு தேடி பிடிப்போம், பிச்சி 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 எடுப்போம், நல்லா குடிச்சு புட்டு கும்மாளம் அடிப்போம்.
உடம்பில் மச்சம் நூறு தேடி பிடிப்போம், பிச்சி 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 எடுப்போம், நல்லா குடிச்சு புட்டு கும்மாளம் அடிப்போம். சோனி, ஏதாவது பாட்டு கேட்டு இந்த மாதிரி போட்டு விடுவே, அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டே வேலையை பார்ப்போம்.
இந்தா போட்டுட்டா போச்சு, இரு பாட்டு போட்டு விடுறேன்.
ம் சீக்கிரம் போட்டு போட்டு, அப்படியே ஜாலியாக பாட்டு கேட்டுகிட்டே வேலையை பார்ப்போம். நேரம் போகிறதே தெரியாது, அப்போ தான் நல்லா ஜாலியாக இருக்கும்.
ம் ம்.
ஐயா எனக்கு ஒரு ஐநூறுரூவா தாயா கை செலவுக்கு. இன்னைக்கு கொஞ்சம் சம்பா அரிசி வாங்கி ஊற போட்டு கொழுக்கட்டை செய்யலான்னு இருக்கேன் ஐயா. சம்பா அரிசியில் திங்க நல்லா மனமாக இருக்கும் கொழுக்கட்டை. எனக்கு அதில் செய்ய ஆசையாக இருக்குது. நீ ஐநூறுரூவா தந்தேன்னு வையி, கடையில் கொஞ்சம் சாமான்லாம் வாங்கி சோப்பரிசி வாங்கி நல்லா செஞ்சு சாமி கும்பிட்டுலாம் பார்த்துக்க.
ஆ சரிம்மா, இதுக்கு எதுக்குமா நீ வழக்கம் சொல்றா? உனக்கு காசு வேணாம்னா கேளு, நான் தாரேன்.
இல்லையா, வேற உன் பொண்டாட்டி உன்ட்ட கணக்கு கேட்பாள்ல, காசு என்ன ஏதுன்னு, அதான் உன்கிட்ட சொல்லி கேட்கேன். இல்லாட்டினா நான் எதுக்கு உன்கிட்ட காசு கேட்க போகிறேன்? வெந்த சோத்தை தின்னுட்டு என் பாட்டுக்கு ஓரமாக கிடக்க போகிறேன். இல்லாட்டினா எனக்கு எதுக்கு காசு? வேற உன் பொண்டாட்டி உன்னையே சத்தம் போடுவா, எனக்கு அது தேவையா? நீங்கள் ரெண்டு பேரும் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு சங்கடமாக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, அவ கிடக்கா. இருங்க, நான் உங்களுக்கு காசு தாரேன். உனக்கு எப்போ காசு வேணும்னாலும் நீ என்கிட்ட கேளுமா, நான் தாரேன். நீ இதுக்கெல்லாம் போட்டு நீ வருத்தப்படாத.
ஆ சரியா.
தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம், மணிகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே, அது காலங்காலமாய் காதல் கவிதைகள் பாடுமே. முத்து முத்து விளக்கு முத்தத்தில இருக்கு, முத்து பொண்ணு சிரிச்சா வெக்கத்தில, பக்கத்தில நெருப்பா அத்த மக இருக்கா, முத்தம் ஒண்ணு கொடுத்தா குத்தமில்ல. உள்ள ஆத்து தண்ணி போல ஆசை அலைகள் அலைய, கொள்ளை போன கண்ணி நெஞ்சி கொஞ்சம் களைய களைய.
இந்தாங்கம்மா, இதுல ஐநூறு ரூபா இருக்கு, இந்தாங்க பிடிங்க.
ஆமா, எதுக்கு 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 இப்போ உங்க அம்மாக்கு ஐநூறு ரூபா?
இங்க பாரு உமா, அதெல்லாம் நீ கேள்வி கேட்காத. எங்க அம்மைக்கு நான் காசு கொடுப்பேன், அதெல்லாம் நீ கேள்வி கேட்கக்கூடாது அம்மா.
கூமுட்டை கணங்கா பேசாதியும், நானும் இந்த குடும்பத்துல தான் இருக்கேன். அப்ப எனக்கும் ஒரு ஐநூறு ரூபா தாங்க.
ஆமா, உனக்கு எதுக்கு ஐநூறு ரூபா? உனக்கு என்ன குறை இந்த வீட்டுல? அவ்வளவு பொருளும் வாங்கி போட்டிருக்கு, வேற எதுக்கு உனக்கு இப்ப கையில காசு?
அதான் அவ்வளவு பொருளும் வீட்டுல வாங்கி போட்டிருக்கல, அப்ப உங்க அம்மைக்கு மட்டும் எதுக்கு கையில காசு?
இங்க பாரு, சும்மா தேவையில்லாம பேசப்படாது. இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, எங்க அம்மா கொழுக்கட்டை சுடியதுக்கு அரிசி கிரிசி வெள்ளம் எல்லாம் வாங்குறதுக்கு தேவைப்படுதுன்னு வாங்கினா. உனக்கு இந்த மாதிரி என்ன செலவு இருக்குன்னு சொல்லு, காசு தரேன்.
ஏது கொழுக்கட்டை சுட போறாவளா?
ஆமா.
லூசாங்க நீங்க, எதுக்கு இப்படி சும்மா தேவையில்லாம காசை கரியாக்கிட்டு இருக்கீங்க? அதான் எல்லார் வீட்லயும் கொழுக்கட்டை சுடுவாவள, எல்லாரும் கொண்டு வந்து நமக்கு தருவாவல்ல, அது போதாதா? இதுல இன்னும் கோயில்ல வேற கொழுக்கட்டை தருவாவ. நானே அங்கெல்லாம் கொழுக்கட்டை வாங்கி தின்னுக்கிடலாம். அது ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்ல அழகழகான கொழுக்கட்டையா வரும், டேஸ்ட் டேஸ்டா. நம்ம எதுக்கு வீணா செஞ்சு செலவு பண்ணணுங்க? இந்த விளக்கு கூட வீடு பூரா பத்த வைக்கிறதுக்கு கோயிலுக்கு பின்னாடி கிடந்த விளக்க நான் தூசி தட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன ஒரு மூடை விளக்க நாங்க தனியா வச்சுட்டு கழுவி எல்லாம் தெருவைப்புல கழுவி எடுத்து மூட்டையில போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன் காயதுக்கு. இனிமேதான் நான் போய் வியாபாரத்தை தொடங்கணும். இன்னைக்கு நல்லா விளக்கு வியாபாரம் ஆகும். கார்த்திகை தீபத்துக்கு அவ்வளோ வீட்டுல பத்த வைக்க வாங்குவாவன்னு நான் அதை கழுவி எடுத்து பறக்கி காய வச்சுட்டு வந்திருக்கேன். நீங்க என்னன்னா தண்டமா காசு செலவு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே.
ஏடி, அதுக்குன்னு வீட்டுல கொழுக்கட்டை சுட்டி சாமி கும்பிடாமையா இருப்பாவ?
அதெல்லாம் கொழுக்கட்டை சுடணும்னு அவசியம் இல்லை. அக்கம் பக்கம் கொண்டு வருவாவல்ல, அதை தூக்கி சாமிக்கு வச்சிடலாம். வீடு பூரா கொ- தீபத்தா பத்தி வச்சுட்டோன்னா எல்லாரும் இவங்க வீட்லயும் கொழுக்கட்டை செஞ்சிருக்காங்கன்னு நினைச்சுக்கிடுவாங்க. அது போதும். இந்த மாதிரி ஐடியாலாம் உங்களுக்கு தோணாதுங்க. நீங்க சும்மா இருங்க. அஹ் எத்தே, நீங்க கொழுக்கட்டைலாம் சுடாதீங்க. உங்களுக்கு என்ன கொழுக்கட்டை வேணும்னு சொல்லுங்க. எல்லார் வீட்லயும் விதவிதமா செய்வாவ, நான் வாங்கி கொண்டு உங்களுக்கு தாரேன். தண்டமா ஐநூறு ரூபாய் இப்ப செலவு பண்ணாதீங்க.
ஏலா, உன்ன மாதிரி ஒருத்தியை நான் பார்த்ததே கிடையாது. சிக்கனமாக இருக்கலாம் பொம்பளை, அதுக்குன்னு இப்படியெல்லாம் இருக்க கூடாதுல. நான் கொஞ்சம் நாளும் காக்குள்ள அரிசியை வாங்கினாலும் நான் வீட்டில் ஒரு நாலு கொழுக்கட்டை செஞ்சு நான் சாமிக்கு படைச்சி வச்சு நானும் சாப்பிட போறேன். உனக்கு வேணும்னா நான் செய்யதை தின்னு, இல்லாட்டினா நீ வீடு வீடா வாங்கி பறக்கி தின்னுட்டால. நான் என் மோவனுக்கு இன்னைக்கு சம்பு அரிசியில அழகா கொழுக்கட்டை சுட்டு கொடுக்க தான் போறேன். நாங்களும் திங்க தான் போறோம், சாமி கும்பிட தான் போறோம். நீ என்னமோ பண்ணு போ.
சரி ரைட்டு விடுங்க. நம்மட்டு கொழுக்கட்டை கொஞ்சம் கூட கொஞ்சம் செய்யுங்க. நானும் இன்னைக்கு செஞ்சேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நாலு பேருக்கு கொண்டு போய் கொடுக்கேன்.
ஆ அது மாதிரி இருக்க பழகுலா. நாலு பேருக்கு செஞ்சு நம்மளும் கொடுத்து அங்க இருந்து வாங்கி திங்கணும். நம்ம மட்டுமே வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கக்கூடாது.
சரிங்க சரிங்க, கோவப்படாதீங்க. பாத்தியலா, காலையிலே போய் நான் விளக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து எவ்வளோ செலவு நான் மிச்சம் பிடிச்சிருக்கேன். இந்த விளக்கெல்லாம் நீங்க வாங்கணும்னா எவ்வளோ செலவாகும்?
குப்பைக்குள்ள கடந்து எடுத்துட்டு வந்துட்டு பெருமை வேற. தூர போலாம்.
எத்தே, இன்னைக்கு வீடு பூரா நம்ம விளக்கு பத்த வைக்கிறோம். நீங்க எண்ணெய் ஊத்தி திரிய போட்டு தருவியெல்லாம் நான் வீடு பூரா பத்த வைப்பேனா என்ன?
அதை நீயே இருந்து கொளுத்து. எனக்கு ராத்திரி நிறைய வேலை கிடக்கும், எனக்கெல்லாம் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது.
சரி, நீங்க என்ன ஊத்தி திரிய போட்டு தரலன்னா நான் என்ன விளக்கு பத்த வைக்க மாட்டேனா என்ன? நான் தண்ணியிலே விளக்கு பத்த வைப்பேன்.